யாழ்ப்பாணம் காழ்வை மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகவும் கைதடி கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லப்பா தங்கராஜா அவர்கள் 3/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லப்பா மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தம்பையா நவமணி தம்பதிகள் மற்றும் காலம் சென்றவர்களான நமச்சிவாயம் அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், இராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவனும், தர்மினி, பிரதீபன், பிரபாகரன், பிரகாஸ்னி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அருளீசன், ராமஜெயம், நாகலோஜினி, வசீகரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், லரோசன், சாருகி, மஹதி, அனுஸ், கனீஸ், விதுஸ், அஜானி ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற தங்கரத்னம், தங்கமணி, காலம் சென்ற சிவராஜா, தங்கேஸ்வரி, சண்முகராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.